Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. மிகவும் ஆபத்தான நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஆபத்தான நிறைந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தின் போது சில விஷயங்கள் வச்சிக்க கூடாது என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. எதை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கிரகணத்தின் போது எதை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை வச்சுக்காமல் இருந்து தப்பிக்கவும் முடியும். சரி வாங்க, எதை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அரிய விஷயங்கள் வந்து நடக்கும். அந்த அரிய விஷயங்களில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது கிரகணம். கிரகணங்கிறது சூரியன், பூமி, அப்புறம் சந்திரன் இவங்கெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வு. இவங்க மூணு பேருமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான விஷயத்தை தான் கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்களானது நடைபெறும். இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம், அந்த மாதிரி நான்கு கிரகணங்கள் நடைபெறும். இந்த நான்கு கிரகணங்கள் நடைபெறக்கூடிய நாளுமே ஆபத்தான நாள் தான். இது எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் நடைபெறுது அப்படிங்கிறத பொறுத்து ஆபத்தானது ஏற்படும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் கிரகணமானது நாளை நாள் நடக்க இருக்கு. முதல் கிரகணம் என்னைக்கு நடக்குதுன்னா மார்ச்சுடைய பதினாலாம் தேதி, கரெக்டாக மாசியுடைய முப்பதாம் நாள். அதுவும் ஹோலி பண்டிகை அன்னைக்கு நடக்குது. ஹோலி பண்டிகை அன்னைக்கு கிரகணம் நடக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நடக்கக்கூடிய முதல் கிரகணம் என்ன கிரகணம்னா சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் எந்த ராசியில் நடக்குதுன்னா கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகணத்துடைய டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பிற்பகல் மூணு இருபது வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடக்க போகுது. இது முழு நேர சந்திர கிரகணமாக இருக்கிறதுனால இதனுடைய நிறம் சிவப்பு நிறத்தில் தெரியப்படும். அதனால் இந்த கிரகணத்துக்கு இரத்த சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நம்மளுடைய இந்தியாவில் நடக்கிறதுனால இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாடுகளில் கிரகணத்தை பார்க்க முடியும். ஸோ கிரகணத்தை பற்றிய டீட்டெயில் இவ்வளோதான். இப்போ சந்திர கிரகணம் நடக்கும்போது சில விஷயங்கள் வச்சுக்க கூடாது என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க.
அவங்க மீன் பண்ணி சொல்கிறது எது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தயவு செய்து அதெல்லாம் வச்சுக்காமல் இருங்க. வாங்க சந்திர கிரகணத்தில் எதை வச்சுக்க கூடாதுங்கிறத பார்க்கலாம். நாளைய சந்திர கிரகணம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலாக நடக்க போகுது. முழுமையாக நடக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். மாசியுடைய முப்பதாம் தேதி மார்ச்சுடைய பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மூணு முப்பது மணி வரைக்கும் உத்தர நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் வந்து நடைபெற போகுது. அதுவும் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இது வந்து கேது கிரகஸ்த பகுதி சந்திர கிரகணம் என்று சொல்லலாம். இது கேது கிரகஸ்தன்னு சொல்கிறத விட இரத்த சந்திர கிரகணம் என்று சொல்லலாம். பகல் நேரங்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. கிரகண சமயத்தில் கண்டிப்பாக வந்து தாம்பத்திய உறவை யாருமே வைக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டும் என்று ஜோதிடர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு எச்சரிக்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அப்புறம் ஜோதிடத்தில் கிரகண காலத்தில் அதன் கதிர்வீச்சுக்கள் கடுமையாக இருக்கும் என்பதால் சில விஷயங்களை செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்கள் நம்ம உடல் நலனை பாதிக்கும் என்று கூறப்படுது. அவற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உணவு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. உணவுல இருந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி அதற்கு காரணம் என்னென்னா, சந்திரனுடைய முழு வீச்சில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம் மீது படும். அது உடல்லையும் நம்மளுடைய உணவிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது என்று சொல்லப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் நாளை நாள் நிகழக்கூடிய சந்திர கிரகணமானது மிக நீண்ட நேரம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன பாதிப்புகள் போல் அல்லாமல் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில குறிப்பிட்ட கிரகங்கள், அதாவது நட்சத்திரத்துக்குள் கிரகண பாதிப்பு நாளை நாள் அதிகமாக ஏற்படும். அதனால் கிரகண பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது அனைவருக்குமே ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நாளை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே பல ஆபத்துக்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். பெண்களாக இருக்கிறவங்க நாளை நாள் நீங்கள் தலையில் பூக்களை வந்து சூடிக்கொள்வதை தவிர்த்து விடுங்க. அப்படியே முக்கிய காரணத்துக்கான மலர் சூட வேண்டியிருந்தால் அது வந்து கிரகணம் முடியறதுக்கு முன்பாக சூடுங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்பாக சூடுங்க. கிரகண நேரத்தில் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு இது வந்து செய்ய வேண்டிய விஷயங்களாக பெண்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் கிரகணம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகல் நேரத்தில் சிலர்லாம் நீங்கள் வானத்தில் என்ன நடக்குது இந்தியாவில் தெரியாதுன்னு சொல்லி பார்ப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்க்கக்கூடாது. நாளை நாள் சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடாது என்று ஒரு பயங்கர எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. சந்திரன் என்பவர் நம்மளுடைய மனதுக்கும் உடலுக்கும் தண்ணீருக்கும் காரணத்துவமாக இருப்பார். அதனால் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் நாம் கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வெளியிலையும் கிரகணம் நடக்கும்போது போகக்கூடாது. மெயினாக மனநல பாதிக்கப்பட்டவங்க, கர்ப்பிணி பெண்கள், நோய்க்கான சிகிச்சை எடுத்துக்கொள்பவங்க, கன்னி பெண்கள் இவங்க யாருமே நாளை நாள் வெளியில் வந்து மேக்சிமம் வரக்கூடாது. ஏனெனில் சுக்கிரனுடைய சாரி சுக்கிரனுடைய ஒரு ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமையில கிரகணம் ஆரம்பித்து சுக்கிரனுடைய கிரகண வீடான எட்டில் மறையிறதுனால நீங்களா வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆபத்து வரும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் நீங்கள் வெளியில் வராமல் இருக்கிறது நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை வெளியில் வந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அப்படியே வேறு வழி இல்லை, நாள் அந்த மாதிரி இருக்குது, நான் வெளியில் வர வேண்டும், தவிர்க்க முடியாத வேலை அப்படிங்கிறவங்க கட்டாயம் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க சில பரிகாரங்கள் செய்யுங்க. அதன்படி நடந்து கொண்டால் கதிர்வீச்சு தாக்குதலிருந்து தப்பிக்க முடியும். நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய மேலாடை இருக்குல்ல, அதனுடைய நுனி பகுதியில் சிறிது நெல் அல்லது பச்சரிசியை முடிந்து வைத்து கொள்ளுங்க. முடிந்து வைத்துட்டு வெளியே போங்க. அவற்றை கிரகணம் விட்டதுக்கு பின்னாடி நீர்நிலைகளில் ஏதாவது ஒன்றில் கொட்டி விடுங்க. அவ்வளவுதான். இதை நீங்கள் செய்தீங்கன்னா வெளியில் போகலாம் வரலாம். ஆனால் கட்டாயம் அப்படிங்கிற பட்சத்தில் செய்யுங்க. எல்லாரும் இதை செய்துட்டு வெளியில் போகாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருப்பதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் மற்றும் திரவ வடிவத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் மீது தர்பை புல்லை சிறிது போட்டு வைத்திடுங்க. ஸோ சந்திர கிரகணமான நாளை நாள் முக்கியமாக வீட்டை விட்டு வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது, வீட்டிலே தான் சாப்பிட்ணும். நீச்சல் போன்ற விளையாட்டுகளை தவிர்க்கிறது நல்லது. கிரகணம் முடிந்த பின்பு கடலில் குளிப்பதற்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு கடற்கரைக்கோ செல்பவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து கடலில் வந்து நீங்கள் இது பண்ணும்போது மனசுக்குள்ளே வந்து எல்லா தோஷமும் நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டி பண்ணுங்க. இல்லை வீட்டிலே வந்து பண்ணுங்க. சந்திர கிரகணம் நம்ம பாதிக்காமல் இருக்க இதெல்லாம் வந்து நாளை நாள் பண்ணியாகணும். ஸோ முடிந்த அளவு இதை நான் சொன்னதை கரெக்டாக நாளை நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கிரகணத்திலிருந்து எந்த ஒரு பெரிய ஆபத்துலேயும் நீங்கள் சிக்காமல் தப்பித்து கொள்ளலாம். இல்லைனா கிரகண ஆபத்தில் மாட்டிக்கொண்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் கிரகண தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு இதெல்லாம் மெயினாக நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கிரகணம் நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு நாளை நாள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.